பல பிரச்சனையையும் பண பிரச்சனையையும் தீர்க்கும் அஷ்டலட்சுமியின் சொரூபியான பஞ்சமி தாயின் தேய்பிறை பஞ்சமி சுக்கரவார தின மாலை நேர சூட்சம தேங்காய் வழிபாட்டை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வரும் பிப்ரவரி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை எந்த ஒரு இல்லத்தில் இந்த பூஜையை செய்கிறார்களோ அங்கு அஷ்டலட்சுமியின் சுரூபமாக இருக்கக்கூடிய வராகி தேவியின் நடமாட்டம் கிடைக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். வராகி தேவி வந்தாவே மகாலட்சுமி கடாட்சம் நூறு சதவீதம் பெருகும். வரும் வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகார வழிபாட்டை மட்டும் செய்து விடுங்கள். ஏன் தான் எனக்கு இந்த செல்வ சார்ந்த கஷ்டம் இருக்குதோ அப்படின்னு சொல்லக்கூடிய பல கஷ்டங்கள் காணாமல் போகும். அன்னைக்கு காலையில் வழிபடக்கூடிய ஒரு சூட்சமமான தை கடைசி வழி பரிகாரத்தை நான் ஆல்ரெடி ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு அதை செய்யுங்க. அதை செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் இந்த தேங்காய் வழிபாடை செய்து வாருங்கள். கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். அன்னைக்கு முழுசா விரதம் இருக்கணும். காலையில எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சுக்கணும். காலை மதியம் உணவு எடுத்துக்கூடாது. மாலை நேரத்தில் நல்லா வீடு முழுவதும் மஞ்சளும் பச்சை கற்பூரத்தை கலக்கி தெளித்து விட்டுட்டு உங்கள் பூஜை அறையில் ஒரு முழு தேங்காயை எடுத்து அதில் நல்லா மஞ்சள் தேய்ச்சி தேங்காயை சரிபாதியாக உடைச்சி ஒரு தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் அந்த ரெண்டு உடைச்ச தேங்காயை வச்சுட்டு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. ஏற்றிட்டு அதற்கு முன்னாடி வராகி தாயோட படமோ அல்லது வராகி தாயை நினச்சிட்டு ஒரு சின்ன கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியில் மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்கணும். அதற்கு முன்னாடி உட்கார்ந்து உங்களுக்கு செல்வ தடையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், உங்களுக்கு அகத்திலையும் புறத்திலும் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தான் உங்களோட செல்வ தடைக்கே காரணம். ஸோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் ஓம் வம் வராகியை நம, ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை நூற்றி ஆறு முறையும், ஓம் ஷாமலாய் வித்மகே ஹலகஸ்தாயி தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத் என்கின்ற வராகி தாயோட மூல மந்திரத்தை நூற்றி ஆறு முறையும் ஜபம் செய்துவிட்டு வராகியின் துதி என்று சொல்லக்கூடிய சண்ட முண்ட விநாசினி பண்டிதஸ் மனோன்மணி வராகி நமஸ்துதே அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட காமரதாயினி வராகி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஐந்து முறை சொல்லுங்கள். நான் அன்னைக்கு மலேசியாவில் இருக்கக்கூடிய நம்ம சகோதரி ஒருத்தங்களுக்காக சிறப்பு எந்திர பூஜையும் செஞ்சு ஒரு வேண்டுதல் செய்கிறேன். அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபினான்ஷியல் பிளாக் சரியாகிறதுக்காக நான் இதை செய்யறதுங்காட்டிக்கு நீங்கள் காமனாக உங்கள் வீட்டில் இதை செய்யுங்க. ஸோ இதை செஞ்சு பாருங்க. Miracle happen hundred percentage in your life. If you want to miracle, do it on coming Friday evening. இந்த வழிபாடுகளை முடிச்சுட்டு அந்த தேங்காயை நீங்கள் ஏதோ ஒரு மரத்துக்கடியில் கொண்டு போய் வச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாளில் ஒன்று. ரெண்டாவது, அந்த பச்சரிசியை பொங்கல் செஞ்சு அடுத்த நாளே உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்க. ரெண்டு, அந்த கல்லா கல்லுப்பை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் கொஞ்சமும் உங்களோட சமையல் அறையில் சமையலுக்கும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை செய்துவிட்டு நைட்டு படுக்க போகும்போது வராகித்தாயே, எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோட குரு வழிபாட்டில் இந்த வழிபாட்டை செஞ்சுருக்கேன், எப்படியாவது எனக்கு எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்துத்தான் வேண்டிட்டு படுங்க. நல்லது நடக்குங்க, சத்தியமாக நடக்குங்க. வராகியை நம்பினவங்களுக்கு வளம் பெருகுங்க. இதை பயன்படுத்துங்க. இதன் மூலமாக ஒரு நல்லது நடந்து நடக்கும்னு வேண்டிட்டு தஞ்சை பெரிய கோயிலை வேண்டிக்கங்க. நல்லது நடந்தோடனே தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணி வேண்டுதலை பூர்த்தி பண்ணுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. யார் செய்ய போறீங்க வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரும் சனி ஞாயிறு திங்கள் சென்னையில் என்னை சந்திக்கலாம். பர்சனல் கன்சல்டிங், பர்சனலாக சில சிறப்பு பூஜைகள் நடக்குது. அது இல்லாமல் நான் நேரடியாக நடத்தக்கூடிய குபேர தீட்சையோடு நடக்கக்கூடிய தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. அந்த பயிற்சி வகுப்பு உங்களோட தலையெழுத்தையே நூறு சதவீதம் மாற்றும். விதியையும் மதியால் வென்று செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறக்கூடிய பணவளக்கலை சென்னையில் வந்து கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து ப பதி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் மலேசியா வர இருக்கின்ற பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிப்ரவரி பதினாலாம் தேதி மாலை five to seven money one four த்ரீங்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு டிவைன் ஒர்க் ஷாப்பை ஃப்ரீயாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஃப்ரீ இன்விடேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க கேட்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரிலான தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஃப்ரீ இன்விடேஷன் அனுப்புகிறோம், வந்து கலந்து கொள்ளுங்கள். பிப்ரவரி ஐந்தாம் தேதி மாலை சிறப்பு மகாசிவராத்திரிக்குரிய வாழையம்மன் பூஜை, நவகோடி சித்தர்களுக்கான யாகம், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்படிக லிங்கத்திற்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்து உங்களுக்காக சிறப்பு பிரசாதங்களை அனுப்ப இருக்கின்றோம். மகாசிவராத்திரி பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னை இலங்கையில் சந்திக்கலாம். இலங்கை அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் நான் நடத்தக்கூடிய நேரடி பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். வராகித்தாயே, இதை பார்க்கிறவங்களுக்கு சகல செல்வங்களையும் வாரி வாரி அள்ளி அள்ளி தா.